ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா காரமடையில் பிரிட்ஜுக்கு கீழே ஒரு automobile spare parts சேல்ஸ் பண்ணுற ஒரு கடை இருக்குது. அந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. நண்பர் வந்து ராஜஸ்தான் ராஜஸ்தான்லேருந்து இங்கே வந்து கடை வச்சு ரொம்ப நாளாக ஆரம்பித்த சின்ன வயசுலேருந்தே வந்துட்டார். அவர் வந்து பல வருடங்கள் இதில் அனுபவம் உள்ள ஒரு நபர். அவர்கிட்ட நம்ம ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம். எல்லா வண்டிக்கும் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும்.
ஆ
எந்த வண்டிக்கு பொருள் இல்லாமலாம் இல்லை.
ம்
பொருள் இல்லைன்னாலும் ஆர்டர் ஆச்சு பண்ணி வாங்கி கொடுப்பேன்.
ம்
இன்றைக்கி இல்லைன்னா டுமாரோ. பொருள் இல்லைன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம கடை பொறுத்தவரை எல்லா பொருள் கிடைக்கும். சப்போ
உங்களை பற்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. உங்கள் பேர், எவ்வளோ நாளாக இங்கே கடை வச்சுருக்கீங்க?
என் பேர் ரெண்டு வருஷமாக இருக்கேன்.
உங்கள் பேர்?
என் பேர் ஜேட்டாராம் சௌத்ரி.
ஜேட்டாராம். எத்தனை வருஷமாக இங்கே வச்சுருக்கீங்க கடை?
இங்கே டூ இயராக இருக்கேன்.
Two years. ஆ, கோயம்புத்தூரில் வச்சுருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி நான் கோயம்புத்தூரில் இருந்தேன். ஆ
எதுக்கு இந்த காரமடை ஏரியாவை சூஸ் பண்ணீங்க?
இங்கே எனக்கு முதல்லேருந்தே தெரியும், இங்கே நான் வருவேன் எல்லாம் மெக்கானிக்கல் கிட்ட.
ம் ம் ம்
அதனால் அப்படியே நானும் ஒரு தனியாக கடை வேலைக்கு இருந்தேன்.
ம்
தனியாக ஒரு கடை போடலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம் ம் எத்தனை வருஷமாக வேலை பார்த்தீங்க?
அதனால் இப்போ போட்டாச்சு. டூ இயராக இருக்கு. வேலை வந்து நான் ஒரு பதினெட்டு வருஷம் பார்த்தேன்.
பதினெட்டு வருஷமாக. அதாவது இந்த டூ வீலரில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. Hero Honda, Yamaha, Bajaj, இது இல்லாமல் நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
Hero Honda, Bajaj.
சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறைய இருக்குது. இது ஒவ்வொரு ஸ்பேருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது இப்போ பஜாஜ் எடுத்தால் பஜாஜில் அத்தனை வண்டி இருக்குது. ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டிக்கு உண்டான ஸ்பேர் ஒரு ஒரு வண்டிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பேர் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
அதெல்லாம் கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வேலை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா?
ஆமாம்.
இது இந்த பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சிங்க? உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நான் சின்ன வயசுலேருந்தே இதுக்கே இறங்கிட்டேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஆட்டோமொபைல் தான் பழகணும்னு.
ம் சரி சரி.
அதனால் இந்த ஃபீல்டுக்கு இறங்கிட்டேன்.
மெக்கானிக் வேலையெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
மெக்கானிக்கல் ஒர்க் தெரியாது, only spare parts.
தெரியாது. Spare parts
Spare parts எல்லாம் மெயின் செட்டப்பில் இருக்குது.
ஆ எல்லாமே உங்களுக்கு ஏ டு செட்டு தெரியும்.
என் ஏ டு ஜெட் தெரியும் எல்லா வண்டியிலேருந்து.
ம் ம் இப்போ லேட்டஸ்ட்டு வண்டியிலேருந்து பழைய வண்டி வரைக்கும். ம் நீங்கள் எப்படி ஒர்க் ஷாப் கரெக்டாக போயிட்டு லிங்க் வச்சுருப்பீங்களா அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, ஒர்க் ஷாப்கார இந்த வண்டிக்கு இந்த லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா அந்த அந்த பொருள் எல்லாம் இல்லைங்காமல் இல்லை என்கிட்ட இல்லை சொல்லாமல் எல்லா பொருளும் கொடுத்துருவோம்.
ஆ ம் ம் எல்லா பொருளும் கொடுத்துருவீங்க. அதாவது இல்லைன்னு சொல்லாமல் எல்லா பொருளும் வாங்கி வச்சுருப்பீங்க ஸ்பேருக்கு, அப்படி தானே?
ஆமாம் ம்.
இப்போ நம்ம ஸ்பேர்லாம் எங்கேருந்து வாங்குறீங்க நீங்கள்?
ஸ்பேரெல்லாம் நான் எல்லா கம்பெனிலேருந்து, பஜாஜ், ஹீரோ எல்லாம் டீலர்கிட்ட இருந்து.
கம் ம் ம் டீலர்கிட்ட இருந்து வாங்கிடுவீங்க. எப்படி அவங்களே வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்களா, நம்ம கான்டாக்ட் பண்ணணுங்களா?
இல்லை, ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணோம், அப்புறம் அவங்களே அனுப்பி விட்ருவாங்க.
பண்ணணும். ம் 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 இப்போ ஆயில் இருக்கு இல்லைங்களா?
ஃபஸ்ட் டைம் நம்ம தான் அவங்கக்கிட்ட போகணும். ம்
ஆயில் வந்து ஒரு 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 வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல.
ஆமாம், கே கே கேஸ்ட்ரால் இருக்குது, மோட்டோவில் இருக்குது, அப்புறம் ராயல் என்ஃபீல்டு புல்லட் கம்பெனி இருக்குது.
பிராண்டு நிறைய பிராண்ட் இருக்கு. ஆ. ம். ம் ம் ம்.
அப்புறம் மோட்டோவில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, சிந்தட்டிக்கு, நார்மலு அந்த மாதிரி.
ம் ம். ம்.
ஆயிரத்தி இரநூறுலேருந்து பிராண்ட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரை ஆயில் நிறைய கம்பெனி இருக்குது.
இருக்கு இருக்கு. ஆ.
நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் நிறைய ஐட்டம் வரும்.
ம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். ஆ. ம்.
அது நான் கொஞ்சம் பண்ணுறதில்ல, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டும்.
பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல. லைட்டிங்ஸு அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல.
ஆ அந்த மாதிரி பண்ணுறேன்.
சரி. பேட்ரி
ஆ பேட்ரி பண்ணிகிட்ருக்கேன்.
பேட்ரி இருக்குது.
எஸ்எஃப் கம்பெனி இருக்குது, எக்ஸைட் இருக்குது, எமரான் இருக்குது.
ஆ. ம் ம்.
பேட்ரி எல்லா பேட்ரி கிடைக்கும்.
சரி சரி. இந்த டயரு, டியூப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்களா?
டயர் டியூப்பு இப்போ பண்ணுறது இல்லை, ஆனால் அது ப்ரைஸ் ஃபிக்ஸ் இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ப்ரைஸ்னால அது
இல்லை, பண்ணுறதில்ல. ஆ ஆ. ம். இப்போ மினிமமாக ஒரு சின்னதாக ஒரு automobile spare parts ஆரம்பிக்கணும் அப்படின்னா எவ்வளோ இடம் தேவைப்படும்?
இடம் இதுக்கெல்லாம் நிறைய வேணும், சி சின்னதெல்லாம் பத்தாது.
ம். சின்ன சின்னதாகலாம் பண்ண முடியாது இல்லைங்களா? பண்ணால் ஃபெயிலியர் தான் ஆகும் இல்லையா?
ஆமாம்
இப்போ சின்னதாக ஒரு கிராமத்தில் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா அப்படின்னு அதுவுமே பெருசாக பண்ணால் தான் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு சில வண்டிக்கு வந்து ஒரு வண்டின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஆயிரம், எத்தனை எத்தனை ஸ்பேர் இருக்கும்?
எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் ஸ்பேர் வரும் ஒவ்வொரு வண்டிக்கு.
ஆயிரம் ஸ்பேர் இருக்கும். ஆ. நிறைய.
அதனால ஏகப்பட்ட.
ம் ம். ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்போ அதிகமாக தான் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
பெரிய கடையாக பிடிக்கணும். ஆ. இதில் எப்படிங்க இன்கம்லாம் ஒரு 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 ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆ.
மினிமம் ஒரு ஃபைவ் பர்சன்ட்.
ஃபைவ் பர்சன்ட் நிறைய ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணால் நமக்கு இன்கம் வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா?
நம்ம கம்மி ப்ராஃபிட்டில் தான் சேல்ஸ் பண்ணாதான் கஸ்டமர் அதிக அதிகமாக வருவாங்க.
அதிகமாக வருவாங்க. ஆ.
அதனால் நம்மளாம் ஜாஸ்தி பண்ணுறது மினிமம்.
சரி சரி சரி. இப்போ எந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து அதிகமாக மூவ் ஆகும் அதிகமாக? இப்போ அந்த ஆயில் அடிக்கடி மாற்றுறாங்க, ஆயில் அதிகமாக போகும்.
ஆயில் ஐட்டம் ஃபுல்லாக மூவ் ஆகும்.
ம்
அப்புறம் பிரேக் லைனிங்கு,
ம்
அப்புறம் டயரு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா டெய்லி போகிற பொருள் ஒரு பத்து பொருள் அது நிறையா மூவிங் ஆகும்.
ம் ம். அதாவது ஆ அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது brake, accelerator, clutch, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அதிகமாக மூவ் ஆகும் இல்லைங்களா?
இண்டிகேட்டரு, brake, accelerator, indicator, clutch
இன்ஜின் வேலையெல்லாம் எப்போயாவது ஒரு தடவை தான் வரும். ஆ. சின்ன சின்ன ஸ்ப்ரிங்லேருந்து போல்ட்டுலேருந்து நட்லேருந்து எல்லாமே வாங்கி வச்சு.
அதெல்லாம் கொஞ்சம் ரேராக போகும்.
ம் ம் ம்.
அதெல்லாம் கொஞ்சம் ரேர்.
ஆனால் நம்ம வாங்கி வச்சுருக்கணும் இல்லைங்களா?
நம்மக்கிட்ட பொருள் எல்லாமே கிடைக்கும்.
இருக்கும். ம். இது என்ன இது லூப்ரிகன்ட் ஸ்ப்ரேன்னு இருக்கு,
Chain lubricant spray
chain lubricant.
அது எல்லா கம்பெனியும் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ.
கேஸ்ட்ராலு, மோட்டோலு,
ஒரு சில கடையில் வச்சுருக்காங்க டூல்ஸ்லாம், அதுக்காக கேட்டேன். சரி. இந்த க்ரீஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் போகுமா?
ஆ கிரீஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ம் ம் ம்.
இப்போ இந்த பஜாஜ் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பஜாஜ் ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ்னு ஒரு கடை இருக்கும்.
ம்
நீங்கள் ஒரிஜினல்ஸும் வச்சுருப்பீங்க, அதில் டூப்ளிகேட்டும் வர்றது இல்லைங்களா? டூப்ளிகேட்லாம் வர்றதில்ல, ஜெனியன் தான்.
ஒன்லி ஜென்யூன்.
வேறு டூப்ளிகேட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை, வாங்குறதில்ல. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி, thank you. Hi friends, இன்றைக்கி வந்து automobile spare parts பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வீடியோக்களை பா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.